புதுசாக செடி வாங்கிட்டு வந்தாங்க. கம கமன்னு ஒரே வாசனை. என்னடா இவ்வளோ வாசனையாக இருக்குதே, என்ன பூவாக இருக்கும் அப்படின்னு ஒரு யோசனையில் வந்து ஓடி வந்து பார்த்தேன். பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா இது ஸ்பைடர் லில்லி. இதில் வந்து இவ்வளோ வாசனை வரும்னு நானும் இப்போ தான் ஃபீல் பண்ணேன். நல்ல வாசனைங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி இருக்கும் நான் வீடியோ எடுக்கிற டைமு. அவ்வளோ ஒரு வாசனை, அப்படியே அந்த பக்கம் கிராஸ் பண்ண முடியல. இது சிங்கிள் பிளான்ட்டாக தான் இருக்குது. இது நம்ம இவ்வளோ நாளாக பல்பாகவும் கொடுத்துட்ருந்தோம், இப்போ தான் பிளான்ட்டாக கிடச்சிது. அவ்வளோ ஒரு அருமையான வாசனைங்க. இது வாங்கி சும்மா தொட்டியில் வச்சு விட்டுட்டோம்னா போதும், அது பாட்டுக்கு மல்டிபிள் ஆகிட்டே இருக்கும். சீசன்லாம் கிடையாது பூக்கிறதுக்கு. அது அந்த பல்பு மெச்சூர்ட் ஆக ஆக பூத்துக்கிட்டே தான் இருக்கும். அருமையான ஒரு வெரைட்டி, பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குது. இது நம்ம ஏதாவது கார்டனில் அழகுக்கு வைக்கணும் அப்படின்னாலோ இல்லை வாசனைக்கு வைக்கணுன்னாலோ இதை வைக்கலாம். பெருசாக பராமரிப்பெல்லாம் தேவையில்லை. வெயில் நிழல் எதில் வேணாலும் வைக்கலாம். அதுக்கான சீசன் வந்தோடனே அது பாட்டுக்கு பூக்கிறதுக்கு அது ஆரம்பிச்சிரும். அது மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுக்கணுமா, ரெகுலராக பார்க்கணுமா அப்படின்னு அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. ஃபெர்டிலைசர்லாம் இது ஒன்றும் பெருசாக இது பண்ணாது. அதாவது தண்ணி மட்டும் தேங்கி நிற்கக்கூடாது. இது தொட்டியில் வச்சாலும் சரி, தரையில் வச்சாலும் சரி, கிழங்கு இது கீழே கிழங்கு தான் இருக்கும். கிழங்கு வெரைட்டிங்கிறதுனால தண்ணி மட்டும் தேங்கி நிற்கக்கூடாது. மற்றபடி வந்து பராமரிப்பெல்லாம் ஒன்றும் பெருசாக தேவையில்லை. நல்ல வாசனைங்க, அப்படியே கம கமன்னு அப்படி ஒரு வாசனையாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி வாசனை உள்ள பிளான்ட் வைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இதை சூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே எனக்கு இன்றைக்கி தான் தெரியும் இவ்வளோ வாசனையாக இருக்கும் அப்படின்னு. மற்றபடி பராமரிப்பு நம்ம ஆல்ரெடி வச்சுருந்ததுனால மற்றது எல்லாமே தெரியும். இன்றைக்கி கிட்ட வந்தங்காட்டி தான் இதனுடைய வாசனை பற்றி தெரிஞ்சது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மேலே மகரந்தம் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாசனையுள்ள செடி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்பைடர் லில்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.